ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் welcome back to இனி ஒரு புது வீடியோ. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா T N E A twenty twenty four கவுன்சிலிங்கான round த்ரீக்கான போட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அந்த வீடியோ மூலமேக்கு பாருங்கள். வீடியோக்குள்ளே பார்த்துக்கணும்னா நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் ஆஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரவுண்ட் த்ரீக்கு one forty one point nine five ஃபைவ்லேருந்து செவன்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் இருக்குது. சரிங்களா? அண்டு ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் ரேங்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா one lakh four thousand six hundred and த்ரீலேருந்து one lakh ninety seven thousand six nought one அந்த ரேங்க் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அண்ட் டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ninety two thousand nine hundred and ninety eight members வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. சரிங்களா? அண்டு இந்த ஜென்ரல் ரேங்க்கில் ரவுண்ட் த்ரீல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டி வைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓசியில் two thousand seven hundred and nine, பிசியில் thirty five thousand nine hundred and one, பிசிஎம்மில் four thousand four hundred and ninety seven, எம்பிசியில் twenty eight thousand hundred and twenty five, எஸ்சியில் seventeen thousand nine hundred and fourteen, எஸ்சிஏல three thousand forty two and எஸ்டியில் eight twenty. சரிங்களா? ஸோ இந்த கம்யூனிட்டி ஒவ்வொரு கம்யூனிட்டி இத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அண்ட் ஆல் ஓவர் இதை காட்டிலும் ரவுண்ட் த்ரீலையுமே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அதிகமான ஸ்டூடெண்ட்ஸ் தான் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ குறிப்பிடத்தக்க ஒரு பாயிண்ட்டுன்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இதை வந்துட்டு கொஞ்சம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. Why because அப்படின்னா ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒன் பை டூ மெம்பர்ஸ் வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அப்படின்னு கூட சொல்லி சொல்லலாம். டோட்டலில் இதில் ஒரு ஒன் பை டூ பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பாதிக்கு மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அதனால போட்டி கொஞ்சம் கடுமையாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கீழே போக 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 கட் ஆஃப் வந்துட்டு உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். So one forty, one twenty, one thirty இதெல்லாம் போக போகவே கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அண்ட் ஒன் டுவெண்ட்டி கீழே இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டென் டு ஃபிஃப்டீன் மார்க்ஸ் வந்து கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகுது. இது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஸோ அந்த ஒரு பர்பஸ்னால நீங்கள் வந்துட்டு சாய்ஸ் ஃபில்லிங்கில் சாய்ஸஸ் வந்துட்டு அதிகமாக வந்து வைங்க. சரிங்களா? ஸோ ஆல் ஓவரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓசியில் seven thousand eight hundred and thirty, பிசியில் eighty nine thousand two forty eight, பிசிஎம்மில் nine thousand six hundred and seventeen, எம்பிசியில் fifty seven thousand eight hundred and eighteen, எஸ்சியில் twenty seven thousand six eighty four and எஸ்சிஏல வந்து பார்த்திங்க அப்படின்னா four thousand two hundred and ninety four and எஸ்டியில் thousand hundred and twenty seven members வந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்துட்டு ஜென்ரல். சரிங்களா? அடுத்ததாக வந்து நம்ம கவர்மெண்ட் செவன் பாயிண்ட் ஃபைவ் வந்து பார்க்கலாம். சரிங்களா? கவர்மெண்ட் செவன் பாயிண்ட் ஃபைவ் பார்க்கலாம். கவர்மெண்ட் செவன் பாயிண்ட் ஃபைவ் பொறுத்த வரைக்கும் ரவுண்ட் த்ரீல வந்து பார்த்திங்க அப்படின்னா the same cut off one forty one point nine five ஃபைவ்லேருந்து செவன்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் இருக்கவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ரேங்கை பொறுத்த வரைக்கும் அதாவது ten thousand eight hundred and thirty எயிட்லேருந்து thirty one thousand seven hundred and eighty eight வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா twenty thousand nine fifty members participate பண்ணுறாங்க கவர்மெண்ட் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ரவுண்ட் த்ரீல. சரிங்களா? ஓசியை பொறுத்த வரைக்கும் டூ தேர்ட்டி ஃபோர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அண்ட் பிசியில் five thousand four hundred and forty five, பிசிஎம்மில் four eighty six, எம்பிசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு eleven thousand five twenty three and எஸ்சியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா four thousand six hundred and twenty three and எஸ்சிஏல thousand two hundred and twenty eight and எஸ்டியில் two hundred and fifty eight students வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ கம்யூனிட்டி வைஸ் இண்டிவிஜுவலாக இத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அண்ட் ஆல் ஓவராக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓசியில் த்ரீ ஃபிஃப்டி நைன் அண்ட் பிசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ten thousand hundred and fifty, பிசிஎம்மில் eight hundred and seventeen, எம்பிசியில் வந்து twelve thousand five hundred and forty one and எஸ்சியில் six thousand fifty, எஸ்சிஏல thousand five hundred and fifty two and எஸ்டியில் three hundred and nineteen students இருக்காங்க. ஸோ இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரவுண்ட் டூவில் போட்டி கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ரவுண்ட் ஒனில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா செவன் பாயிண்ட் ஃபைவ்ல போட்டி மாட்ரேட்டாக இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லலாம். இதில் கொஞ்சம் போட்டி வந்து அதிகமாக தான் இருக்குது. கீழே போக போக cut off the same increase ஆகிற ஒரு பர்பஸ்னால உங்களுக்குமே வந்து போட்டி கொஞ்சம் கடுமையாக இருக்குது. ஸோ சாய்ஸ் லிஸ்ட்டில் சாய்ஸஸ் வந்துட்டு அதிகமாக வைங்க. அண்ட் உங்கள் எல்லாத்துக்குமே ரவுண்ட் ஒன்னாக இருக்கட்டும், ரவுண்ட் டூவாக இருக்கட்டும், ரவுண்ட் த்ரீயாக இருக்கட்டும், நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வந்து வீடியோஸ் போட்டு முடிச்சாச்சு, சரிங்களா? அண்ட் சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி பண்ணணும், choice list, all sort of things நம்மளுடைய சேனல் அப்கமிங்கில் வரப்போகுது. அண்ட் சாய்ஸ் லிஸ்ட் வேணும்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அப்கமிங்கில் நிறைய வீடியோஸ் வரப்போகுது. அது தொடர்ந்து பண்ணால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe. So all the best for your better future. Thank you.